எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அர்ச்சனா தாமரைக்கனி. வாங்க ஒரு குட்டி கதை ஒன்று பார்க்கலாம். ஒரு முறை புத்தர் வந்து தியானத்தில் இருந்தாராம். அப்போ அவரை பார்க்க வந்த ஒருத்தர் அவர் காலடியில் விழுந்து மன்றாடி அழுதாராம். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் புத்தர் கேட்டாராம், என்னாச்சு மகனே உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து அவர் சொல்றாரு, எனக்கு தாங்க முடியாத துயரம், எனக்கு யாருமே சப்போர்ட் இல்லை, நான் வந்து தனியாளா இருக்கிறேன், எனக்கு எடுத்த இடத்துல எல்லாமே தோல்வி அப்படின்னு சொல்லி அழுகுறாராம். அது கேட்டு அவர் கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு கையில ஒரு குவளையை கொடுத்துட்டு ஒரு கொஞ்சம் உப்பையும் கொடுத்துட்டு, இந்த உப்பை இந்த தண்ணியில கரைச்சி குடி அப்படின்னு சொன்னாராம். அது குடிக்கும்போது அவரோட முகம் மாறிச்சாம். அந்த அளவுக்கு உப்பு கரிச்சுதான் அவரால் குடிக்க முடியலையா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அதே அளவு உப்பை கொடுத்து பக்கத்துல இருக்கிற குளத்துல போட்டு கரைச்சிட்டு அதுல இருந்து தண்ணி எடுத்து குடி அப்படின்னு சொன்னாராம். அதே மாதிரி அந்த மனிதரும் பண்ணாராம். அப்படி பண்ணும்போது அவரால் தண்ணி தேவைக்கு அதிகமாகவே குடிக்க முடிஞ்சுதான். ஏன்னா அதுல உப்பே தெரியலையா. அந்த உப்பு மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்களும் நம்ம எப்படி மனதை விசாலமா வச்சுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த கஷ்டங்கள் வந்து நம்மளுக்கு தெரியும். நீ வந்து அந்த குவளையில இருக்கிற தண்ணி மாதிரி இருந்த, அதனாலதான் உனக்கு எல்லா கஷ்டமும் பெருசா தெரிஞ்சது. இதுவே அந்த குளத்துல இருக்கிற நீர் மாதிரி நீ இருந்திருந்தா உனக்கு அந்த உப்புன்ற கஷ்டம் தெரியாமையே போயிருக்கும் அப்படின்னு சொல்றாரு. நன்றி.